நீங்க தான் அந்த பட்டிமன்றத்துக்கு நாட்டாம. சொம்ப இங்க
சொம்பு கொடுத்தாதான் தாலி கட்டு வரான்.
என்ன அது அநியாயமா இருக்கு?
உண்மையிலே ரொம்ப அருமையா ரசிக்கிறாங்க. அதுக்காகவே நம்ம நிறைய ஜோக் சொல்லணும்னு நான் ரெடி பண்ணிட்டு வரேன்.
வாங்க சார், வாங்க சார்.
எத்தனை செலவானாலும் பரவாயில்லை, என் தேகம் உயிர் முக்கியம் என்று நினைப்பார்களே ஒழிய காசு செலவாயிருமேன்னு கையை சரி பண்ணாம இருப்பாரா? 10 லட்சமே 10 லட்சமே 10 மாசத்துல ஒரு புள்ள பத்து கொடுனா கொடுக்குமா?
ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுதே.
நடுவர்களே, இப்ப இருக்கிற பசங்க காதல் கவிதை எப்படி சொல்றான் தெரியுமா?
வேலை குளிக்கிறேன், 6 வேளை பல்லு விளக்குறேன், லவ் மூடு ஸ்டார்ட் ஆயிருச்சு.
கண்ணே உன் காதில் என்ன தொங்கட்டா, உனக்காக நான் தூக்கு போட்டு தொங்கட்டா. கண்ணே நீ ஒரு பொரோட்டா, உன்னை பொண்ணு கேட்டு வரட்டா.
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
வயநாடு இப்ப நீங்க பாத்தீங்க, இந்த வயநாடு கொள்ளை போகும்போது நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், அந்த டிவியில காமிச்சான் ஒரு தாயோ ஒரு அப்பாவோ ஒரு அண்ணனோ என்ன பண்ணாங்க தெரியுமா?
ஆமா.
ஐயோ இது என் தங்கச்சி, அதோ இது என் மூத்த பிள்ளை, இது என் இளைய பிள்ளை, இது என் தங்கச்சின்னு பிள்ளைகளை கட்டி பிடிச்சிக்கிட்டு உருவங்கள் எல்லாம் உயிர்கள் எல்லாம் ஒன்றாக ஒன்றாக கரைந்து ஓடி வந்ததை வழிய, யார் இது எங்க வீட்டு கிரைண்டரு, இது வீட்டு எங்க மிக்சி, இது எங்க 10 பவுன் வைர நெக்லஸ் அப்படின்னு யாரும் அதை எடுத்துட்டு சாகலைங்க. எனக்கெல்லாம் என்ன சந்தோஷம் தெரியுமா?
என்ன சந்தோஷம்?
என்னை விட குண்டா ஒரு ஆளை பார்த்தா ரொம்ப சந்தோஷம்.
ஓ,
ரொம்ப சந்தோஷமா இருக்கு எதிரணியை பார்த்தா. ஏன்னா ஒன்னு தம்பி, இன்னொன்னு அண்ணன்.
ஓ, சரி.
அதனால ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நடுவர் அவர்களே, அருமையான ஒரு கேள்வி கேட்டிருக்கீங்க. அந்த அருமையான கேள்விக்கு பதில் சொல்றதுக்கு நடுவர் நாட்டாம நீங்க வந்திருக்கீங்க.
நான் தான்.
நீங்க தான் நாட்டாம.
நாட்டாம.
இப்போ உங்களை பாராட்ட போறேன், டோட்டல் ஊரும் கைதட்டும்.
அப்படியா?
ஆமா.
சரி.
ஆத்துக்கு வேணும் கரை, எங்க நடுவர் மனசுல இல்ல கரை. அவர் பேச்சு ஒன்னொன்னும் பற்ற பற, அவர் பொண்டாட்டி அடிச்சா அவர் வாயில பொங்கு நுர.
என் பொண்டாட்டியாவது அடிச்சாதான் பொங்கும், நீ எல்லாம் உன் புருஷனை அணைச்சாலே பொங்கும்.
அப்படிலாம் சொல்லாதீங்க நடுவர்களே. இப்ப பாருங்க, நான் ஒரு மனுஷி, ஒரு உயிருள்ள ஜீவன், உங்க கூட பிறந்த சகோதரி, உங்களை பாராட்ட முடியும்.
பாரு, பாராட்டுமா?
ஒரு 10 லட்சம் வந்து பாராட்டுமா?
இப்போ எப்படி பாட்டும்?
பாராட்டாது. இப்ப நான் பாராட்ட போறேன். நீங்க தான் அந்த பட்டிமன்றத்துக்கு நாட்டாம.
பாராட்டுமா?
சொம்ப இங்க
சொம்பு அதான் அடி வாங்கிட்டு பின்னாடி போட்டேன். கிங்ஸ் டிவி என்ன சொல்றாரு? பிரேமில் அடக்கலாமா, நீ பாட்டு ஆடிக்கிட்டு இப்படியே போனா நான் என்னதான் பண்ணுவேன்?
எல்லா ஜோக்கையும் நீ போட்டு விட்டு பாரு. நடுவர்களே வந்து அவர் மட்டுமா என்ன பேசுறாருன்னு நினைச்சீங்க?
ஆ
ஒரு 8 வயசு பையன் சேலம் பஸ் ஸ்டாண்ட்ல இறங்குறேன், என்னை பார்த்துட்டு சொல்றான், மச்சான் எவனோ சிலிண்டருக்கு சேலையை கட்டி விட்டுருக்காண்டா, அது நம்ம ஊருக்கே வந்திருக்கடாண்ணா.
ஆ
இல்லைடா அக்கா பட்டிமன்றம் பேச வந்திருக்கேன்டா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வந்த நடுவர்களே உண்மையிலே ரொம்ப அருமையாக ரசிக்கிறாங்க.
ஆ
அதுக்காகவே நம்ம நிறையா ஜோக் சொல்லணும்னு நான் ரெடி பண்ணிட்டு வரணும்.
ம்
ஏன் தெரியுமா நடுவர்களே, வாழ்க்கையில் எத்தனையோ பட்டிமன்றம் பேசியிருக்கோம். இப்போ நீங்கள் வந்து ஒரு 5000 பேசியிருப்பீங்க, நான் 4200 பட்டிமன்றம் பேசியிருக்கேன்.
ம்
4200 பட்டிமன்றத்துக்கு ஒரு 5000 ட்ரெயினில் போயிருப்பேன், 2000 பஸ்ஸில் போயிருப்பேன், 12 வெளிநாடு ஃப்ளைட்டில் போயிருக்கிறேன், மண்ணு லாரியில் கூட ஏறி போயிருக்கேன்.
ம் என்ன
ஆமாம் சார், பஸ்ஸில் மண் லாரி ஏற்றி விட்ருக்காங்க.
எந்த நிகழ்ச்சிக்கு போனாலும் ஏதாவது ஒரு வாகனத்துல போறோம்.
தம்பி இது பதிவாகுது.
உனக்கு அதான் நிறைய நிகழ்ச்சி கொடுக்குது.
இல்லை
நடுவர்களை இத்தனை இதில் டிராவல் பண்றோம்ல, இத்தனை இதில் டிராவல் பண்ணதுல எதுவுமே ஆக்சிடென்ட்டே ஆகலை.
ஆமாம். ஆ
பஸ் ஆக்சிடென்ட் ஆகலை, ட்ரெயின் ஆக்சிடென்ட் ஆகலை, ஃப்ளைட் ஆக்சிடென்ட் ஆகலை, எதுவுமே ஆக்சிடென்ட் ஆகாமல் நான் பத்திரமா வந்துட்டேன்.
ம்
நான் கூட நினச்சேன் டெய்லி ஒரு மாரியம்மன் கோயிலில் பேசுகிறோம், ஒரு பெருமாள் கோயிலில் பேசுகிறோம், ஒரு சிவன் கோயில் வாசலில் டெய்லி ஒரு பட்டிமன்றம் நம்ம கடவுள் தர்றாரு, அந்த கடவுள் தான் காப்பாத்திருக்குன்னு இவ்வளோ நாள் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் இங்கே மல்லியக்குட்டை வந்த பிறகுதான் கண்டுகொண்டேன், இத்தனை ரசிகர்களின் கைத்தட்டலில் தான் என் உயிர் இன்னும் வாழ்ந்து கொண்டே இருக்கிறது. இவங்கெல்லாம் இன்னைக்கு கை தட்டுவாங்கன்னா இவ்வளோ நாள் நான் உயிரோடே இருக்கேன். உண்மையா இல்லையா நடுவர் அவர்களே?
உண்மையாக 23 பேர் தட்டியிருக்காங்க.
நடுவர் அவர்களே, தட்டினாலும் பரவாயில்ல, தட்டாட்டினாலும் பரவாயில்ல. இப்போ பார்த்தீங்கன்னா கூட ஒரு 1000 ரூபா கொடுத்தா பிரபுங்கிட்ட இருந்து பேசுவார். இப்போ பிரபு சார் நல்லா இருக்காரு, திடீர்னு ஒரு பக்கம் ஷோல்டர் உடஞ்சி வச்சுன்னு வைங்க,
ம் ஏ நல்ல மனுஷமா, பாவம் குடும்பத்துக்காக உழைக்கிறாப்புல.
உடஞ்சி சும்மா சொன்னேன் தம்பி, திடீர்னு உடஞ்சி போச்சுன்னு வைங்க, டாக்டர்கிட்ட போய் என்ன சொல்லுவார்?
ஆ ஆ என்ன சொல்லுவார்?
டாக்டர்கிட்ட போய் என்ன சொல்லுவார்?
இது உடஞ்சிச்சு இப்போ சரி பண்ணுங்க பாரு.
டாக்டர் சார், டாக்டர் சார், எத்தனை ஆயிரம் செலவானாலும் பரவாயில்ல, மறுபடியும் எனக்கு கை வரணும், நான் பட்டிமன்றத்துக்கு போகணும்னு கேட்பார்.
ஆமாம்.
கேட்பாரா?
ஆ
எத்தனை செலவானாலும் பரவாயில்லை, என் தேகம் உயிர் முக்கியம் என்று நினைப்பார்களே ஒழிய காசு செலவாயிருமேன்னு கையை சரி பண்ணாம இருப்பாரா? அப்ப காசு முக்கியமா, கையு முக்கியமா, உடம்பு முக்கியமா, உயிர் முக்கியமா?
ஓஹோ.
இப்ப தினேஷுக்கு வயிறு தொந்தியும் பெருசா இருக்கு, மாசம் 1.5 லட்ச ரூபா சம்பாதிக்குது.
ஏ சரி.
அதனால பக்கத்துல ஒரு 10 லட்சத்தை வச்சு 10 லட்சமே 10 லட்சமே அதுக்கு ஒரு தாலியை கட்டி நைட்டு 12 மணி ஆனோடனே 10 லட்சமே 10 லட்சமே மச்சானுக்கு ஒரு முத்தம் கொடுனா கொடுக்குமா?
ஏ ஏ
10 லட்சமே 10 லட்சமே 10 மாசத்துல ஒரு புள்ள பத்து கொடுனா கொடுக்குமா?
ஓ மனைவி வேணும்.
அதுக்கு ஒரு அழகான மனைவி உறவு வரணுங்க.
ஆமாம், அதான் வேணும்.
இப்போ எங்க அத்தானை லவ் பண்ணி சைட் அடிச்சு காதலிச்சு ஏமாத்தி கட்டிக்கிட்டாரு.
ஏமா அந்த மாதிரி?
இந்த தண்ணியில் இல்லாத தூய்மை அன்று கம்மாயில் இருந்தது. எப்படி தெரியுமா?
ஆமாம்
நம்ம குளிப்போம், கழிவுகளை கழிப்போம், அங்கே வந்து மீன் அதை சாப்பிட்டு விட்டு நம் உடம்பில் அழுக்கு இருந்தா கூட அதை கடிச்சு எடுக்கக்கூடிய அருமையான இடம் கம்மா.
ஆமாம்.
தூய்மையான தண்ணி எங்க கிடைக்கும்னா கம்மால தான் கிடைக்கும்.
கம்மாய் இல்லை, கண்மாய்.
கண்மாய் அதான் அப்படி மாறி மாறி கம்மான்னு வந்துச்சு.
ரொம்ப அழகாக ரொம்ப அழகாக அறிவுமதி எழுதுவார்.
ம்,
ஆற்றிலும் கம்மாயிலும் நான் குளிக்கும் போது கடிக்கிற மீன்கள் இருக்குல்ல, அந்த மீன்களின் உரசலை என் பரம்பரைக்கு எப்படி நான் உணர்த்தி விட்டு செல்ல முடியும் பார்.
அழகு அழகு.
குளிக்கும்போது மீன் கடிக்குங்கிறத எப்படி இன்னொருத்தன் குளிக்காதவன்ட்ட எப்படி சொல்ல முடியும்? அவன் குளிச்சாதான் தெரியும்.
நம்ம உடம்பு கூட தூய்மை ஆகணும்னா நம்ம கண்மாயில குளிக்கணும் நடுவர்களே.
ஆ ஆ ம்
அவ்வளவு ஜாலியா இருந்துச்சு. அப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா காதல் கவிதை சொல்லுவார். என்னை பார்த்து எப்படி சொல்லுவார்?
ஆ உனங்களை பார்த்து சொல்லுங்க கேட்பான்.
ஆமா சார். சித்தத்தினால் கொண்ட பித்தத்தினால் காதல் யுத்தத்தினால் எனது ரத்தத்தினால் கவிதை எழுதி வைத்தேன் தோழி, இரு கண்ணிருந்தால் வாசித்து போனி.
ஆ ஆ
கண் பார்த்ததும் கெண்டை கால் பார்த்ததும் உன்னை பெண் பார்த்ததும் தள்ளி பின் பார்த்ததும் சுட்டாலும் மறக்காது நெஞ்சம் முற்றும் சொன்னதில்லை தமிழுக்கு பஞ்சம். கண்டிப்பதால் என்னை தண்டிப்பதால் என்னை நிந்திப்பதால் தலையை துண்டிப்பதால் தீராது என் காதல் என்பேன், நீ தீயள்ளி தின்னச் சொன்னால் திம்பேன். உண்டென்று சொல் இல்லை இல்லை என்று கொள், என்னை வாவென்று சொல் இல்லை போவென்று கொள். உண்டென்றால் உள்ளதடி சொர்க்கம், நீ இல்லை என்றால் இடுகாடு பக்கம். நாரியா
இல்லை, ஆனால் இப்போ நான் உங்களை பார்த்து ஒரு கவிதை சொல்ல பாருங்க.
சொல்லுங்க.
டயரே டயரே நீ யாரோ, டியூப்புக்கு நீ தான் தாயாரோ.
அடே.
நடுவர்களே அப்படிலாம் கேள்வி பண்ணாதீங்க. உடம்பு இப்போ 12 கிலோ குறைச்சிருக்கேன், 85 கிலோ இருந்தேன் தெரியுமா உங்களுக்கு?
ஆ சரிம்மா.
இப்போ எலியில
ஆளுக்கு ஒரு தேங்காய் எடுத்துச்சா வை. ஆ ஆ
நடுவர்களை எலியில சீண்டக்கூடாதுன்னு நினச்சேன். எலியில பற்றி உங்களுக்கு ஒரு கதை தெரியாது.
காது சொல்லுமா சொல்லுமா.
சூப்பர் கதை.
தெரியுமா எங்களுக்கு நிறைய தெரியும், சொல்லு.
எனக்கு தெரிஞ்ச விஷயம் உங்களுக்கு தெரியாது.
ஆ சொல்லுமா.
கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு பிள்ளைய லவ் பண்ணாரு.
ஏழா?
ஆமா, அந்த பிள்ளையோட அப்பா கண்டுபிடிச்சிட்டாரு.
ஆ சரி. ஆ
கண்டுபிடிச்சு நினைச்சாரு, இந்த சொட்ட பையன் என்ன சம்பாதிப்பான், இவனுக்கு போய் எப்படி பொண்ணை கொடுக்கறதுன்னு தனியாக கூப்பிட்டு டீல் பேசினாரு.
ஆ ஆ
இங்க பாரு, 2 லட்ச ரூபா பணம் தந்துடுறேன், உனக்கு 2 லட்சம் வேணுமா, என் பொண்ணு காவேரி வேணுமான்னு கேட்டாரு.
ஆ ஆ
உடனே மண்டே மண்டே ஆட்டிட்டு பொண்ணு வேணாம், 2 லட்சம் தான் வேணும்னு 2 லட்சத்தை வாங்கிக்கிட்டாரு.
ஆ ஆ
நான் கூட நினைச்சேன் இப்படி பணத்துக்காக பாதகமாக மாறிட்டாரே அப்படின்னு நான் யோசிச்சுட்டு இருந்தேன்.
ஆ
திடீர்னு பார்த்தா அந்த 2 லட்சத்தை 12 மணிக்கு வாங்கிட்டு 12:10க்கு காவேரி இழுத்துட்டு ஓடிட்டாரு.
காவேரியோடு ஓடி இருக்காங்க.
ஓடிட்டாரு.
ஆ ஆ
இதுல இருந்து என்ன தெரியுது? லட்சத்தை வாங்கினாலும் குட்டி போட்ட பூனை மாதிரி காவிரி பின்னாடி தான் எங்க ஆளு போவாங்க.
ஆ அப்போ கார்த்திகாவுக்கு என்ன சொல்றது?
அது பின்னாடி வருது அடுத்த வண்டி அது.
ஓ அடுத்த வண்டியா?
நடுவர்கள் இப்ப இருக்கிற பசங்க காதல் கவிதை எப்படி சொல்றான் தெரியுமா?
ஆ
கண்ணே உன் காதில் என்ன தொங்கட்டான், உனக்காக நான் தூக்கு போட்டு தொங்கட்டா.
ம் ஆ
கண்ணே நீ ஒரு பொரோட்டா, உன்னை பொண்ணு கேட்டு வரட்டா.
ஆ
கண்ணே உன் கண்ணங்கள் சப்போட்டா, உங்க ஒப்பே நம்ம காதலுக்கு சப்போட்டா.
ஆ
விண்ணை மண்ணையும் பிரிப்பது அம்மாவாசை, உன்னையும் என்னையும் பிரிப்பது உன் அம்மாவின் ஆசை. கண்ணே நீ ஒரு மல்லி, உங்க ஆத்தா தான் எனக்கு வில்லி.
ஒருத்தன் எழுதியிருக்கான், நான் டிவிஎஸ் 50யில் வந்தேன் ஹாய் என்றாய், ஹீரோ ஹோண்டாவில் வந்தேன் ஹலோ என்றாய், ஹோண்டா சிட்டியில் வந்தேன் டார்லிங் என்றாய், அத்தனையும் வாடகை என்றேன் அண்ணா என்றாய்.
பாட்டிக்கும் பியூட்டிக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு.
என்ன வித்தியாசம்?
சாஞ்சி சாஞ்சி நடந்தா அது பாட்டி, பல ஆம்பளைய சாட்சி போட்டு நடந்தா அது பியூட்டி.
ஆ பா
காதலுக்கும் கல்யாணத்துக்கும் என்ன வித்தியாசம்?
என்ன வித்தியாசம்?
காதலிச்சா உம்மா கிடைக்கும், கல்யாணம் முடிச்சா உப்புமா கிடைக்கும்.
ம் ஓ
ஆமா, காதலிக்கிறவனுக்கும் கல்யாணம் முடிச்சவனுக்கும் என்ன வித்தியாசம்?
என்ன வித்தியாசம்?
காதலிக்கிறவன் தேனா பேசுவான், கல்யாணம் முடிச்சவன் தானா பேசுவான்.
ஆ அதான் பேசுகிறானே.
இன்னும் சிறப்பாக உடனே ஒரே ஒரு விஷயம் சொல்லட்டா, ரொம்ப அருமையான விஷயம். எல்லாருமே ஜோடியா இருந்தாதாங்க சந்தோஷமா இருக்கும்.
ஆமாம்,
இளம் ஜோடிக்கும் வயசான ஜோடிக்கும் என்ன வித்தியாசம்?
என்ன வித்தியாசம்?
ஒரு ஜூஸ் வாங்கி 2 ஸ்ட்ரா போட்டு குடிச்சா அது இளம் ஜோடி.
ம் ம்
ஒரு டையை வாங்கி புருஷனை முண்டாட்டி மாற்றி மாற்றி அடிச்சுக்கிட்டு அது வயசான ஜோடி.
ஆஹா ஏ
இப்போ கடவுள்கிட்ட போனோம்னு வைங்களேன், உண்மையிலே இன்னைக்கு கிருஷ்ண ஜெயந்தி, அதை பற்றி எழுதிட்டு வந்தேன், சொல்ல மறந்துட்டேன் பாருங்க.
ஆ
இந்த தெய்வத்தோட நாடியில், நாராயணனுடைய நாடியில் வந்து வெண்ணெய் இருக்கும். ஏன் அந்த நாடியில் வெண்ணெய் இருக்கு? எந்த தெய்வத்துக்கு இல்லாத வெண்ணெய் ஏன் தெரியுமா இருக்கு? எப்போதெல்லாம் நாம் கிருஷ்ணரிடம் சென்று வணங்குகிறோமோ அப்போதெல்லாம் நம் மனம் வெண்ணெய் போல தூய்மையாக வைத்து கொண்டால்தான் அந்த இறைவனை தரிசிக்க முடியும்னு வெண்ணெய் வச்சிருப்பாங்க.
ஆஹா.
நாராயணன்னு பேர் ஏன் தெரியுமா?
ம்
நார்னா நீர்னு அர்த்தம், அயனன்னா தூங்குதல்னு அர்த்தம். எப்பயுமே நீர்ல குளுமையா தூங்கி கொண்டிருக்கக்கூடிய பெருமாளை கிருஷ்ணனை வணங்கினால் நம் வாழ்க்கையும் குளு குளு என்று இருக்கும் என்பதற்கு சாட்சி.
நீங்கள் இவ்வளோ விஷயம் சொல்கிறதுனால அதில் சொல்கிறேன். இப்போ பாம்பு படுக்கையாக இருக்குல்ல, பாம்பு படுக்கை, அதுதான் ராம அவதாரத்தில் அந்த பாம்பு தான் லட்சுமணனா பிறந்தான்.
சொல்லுங்க சார். ம்
இந்த பாம்பு படுக்கை தான் லட்சுமணனா பிறந்தான்.
அழகு அழகு.
14 வருஷம் லட்சுமணன் தூங்காமல் இருந்தான். ஒரு படுக்கை 14 ஆண்டுகள் தூங்காமல் இருந்தது ராமாயணத்தில் தான்.
அழகு அழகு. உண்மையிலே Palani சாருக்கு ஒரு நல்ல கைத்தட்டல் கொடுங்க.
ம்
நான் ஒரு உண்மையை கிங் டிவி சேனல்லே சொல்கிறேன். நல்லா ஒரு கைத்தட்டல் கொடுங்க நடுவருக்காக. ஏன்னா இப்போ நாங்கள் எல்லாருமே பேச்சாளர்கள் தான்.
ம்
ஒன்று ஒன்று படிப்போம், ஒன்று ஒன்று எடுப்போம்னு வச்சுக்கோங்க.
ம்
இப்போ நான்லாம் சொற்பொழிவு நிறையா போவேன், சொற்பொழிவுக்காக படிப்பேன். படிச்சுட்டு ஒரு தலைப்புக்கு இது சார் அப்படின்னு ஃபோன் பண்ணி கேட்டால் அந்த தலைப்புக்கு சரியான ஆப்டான ஒரு 10 பாயிண்ட் தமிழ்நாட்டில் கொடுக்கறது எங்களுடைய நடுவர் Palani சார்.
நன்றி நன்றிம்மா.
கண்டிப்பாக நான் தேவைன்னா நான் ஃபோன் பண்ணுவேன்ல சார் உங்களுக்கு.
ம் கண்டிப்பாக.
ஏன்னா யாருமே சொல்லி கொடுக்குற மனசு வராது.
ம்
ஒன்று தெரிஞ்சுக்கங்க, பணம் இருந்தால் கொடுத்தா காலியாக போயிடும்.
ம்
ஆனால் கல்வி இருந்தால் சொல்லி கொடுக்க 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 என்கிட்ட சொல்லிட்டமே இன்னும் நீங்கள் 10 விஷயத்தை படிப்பீங்க, நான் இன்னும் 10 விஷயத்தை படிப்பேன்னா கல்விதான் தீராத தீப விளக்குன்னு சொன்னால் அது வந்து மிகையாகாது நடுவர்.
ஆமாம். ஆ
கல்விக்கு நிகராக எதுவுமே சொல்ல முடியாது. இப்போ உங்களை யார் படைச்சா?
கடவுள் தான் படித்தார்.
காசை யார் படைச்சா?
அதுவும் கடவுள் தான் படித்தார்.
நாம தான் படைச்சோம்.
நாம தான் படித்தோம்.
காசை நாம படைச்சோம், கடவுள் நம்மளை படைச்சாரு.
ஆ ஆமாம்.
இப்ப கடவுளோட படைப்பு பெருசா இல்ல நம்மளோட படைப்பு பெருசா?
ஆ இருமா இருமா. இல்லை, கடவுள் படைப்பு தானே பெருசு.
கடவுள் படைப்பு நாம தாங்க பெருசு.
ஆ சொல்லுப்பா.
இப்ப நான் உங்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறேனே, உங்க அப்பா பேர் என்ன?
கோடிலிங்கம்.
அவங்க அப்பா பேரு?
சுப்பையா.
அவங்க அப்பா பேரு
அவர் அவங்க அப்பா பேர் வந்து தெரில எனக்கு உண்மையாகவே.
தெரியாது. எங்க அப்பா பேரு மோகனஜோதிராஜன், அவங்க அப்பா பேரு ராமையா நாடார், அவங்க அப்பா பேரு பூவையா நாடார்.
ஆ ஆ ஆ ஆ தெரியாது.
அதுக்கு முன்னாடி இருக்க பேர் எனக்கு தெரியாது. என்ன சொல்றேன் தெரியுமா? ஒரு 3 தலைமுறைக்கு நமக்கு முந்திய தாத்தா பாட்டி பேர் நினைவில்லை.
ம்
ஆனால் கர்ம வீரர் காமராஜர் நம் கண்ணில் நிற்கிறார். தேசப்பிதா தந்தை மகாத்மா காந்தி நம் கண்ணில் நிற்கிறார். மாமா நேரு என்று உறவோடு அழைக்கப்படுகிற நேரு நிற்கிறார். அன்னை தெரசா என்று ஆசையாக அழைக்கிறோமே, அத்தனை பேரும் இன்னும் எத்தனை தலைமுறைகள் வந்தாலும் அவர்கள் பெயர் நினைவில் நிற்கும் என்று சொன்னால் பணத்தால் நிற்கவில்லை, அவர்கள் இந்த தேசத்தை காதலித்தார்கள், அதனால் நம் மனசில் நிற்கிறாங்க.
ஆஹா, அருமை.
இல்லைன்னு சொல்ல முடியுமா?
ம்
இப்போ ஒரு இளைஞனே இருக்கட்டுமே, ஒரு இளைஞனும் டாக்டரும் ஒன்று.
எப்படி?
இப்போ நீங்கள் உடம்பு சரியில்லைன்னு டாக்டர்கிட்ட போனீங்கன்னா டாக்டர் ஹார்ட்டை ரெண்டாக கிழிச்சு உள்ளே இருக்க செஸ்ட்டை எடுத்து பெட்ரோல் பெனாயில்லாம் ஊற்றி கழுவி தொடச்சி மறுபடியும் மாட்டி விட்டுருவாரு.
ஆ ஆ
எங்கள் மாமியாருக்கும் பெரிய சண்டை, என் குடும்பம் அது கையில், அது குடும்பம் என் கையில்.
சரி.
ஒன்று நீ இருக்க முடியும் இந்த வீட்டில், இல்லாட்டி நான் இருக்க முடியும். என் புருஷன் வரட்டும், ஓன் புருஷன் வரட்டும். என் புருஷன் வந்தார், ரெண்டு பேரும் வெளியே போங்க, வேலைக்காரி இருக்கா நான் பார்த்துக்கிறேன்டாரியா.
வேலைக்காரி நல்லா இருக்குமா?
ஏன் கேட்குறீங்க? இந்த பெண்கள்லாம் புருஷன் எப்படி கூப்பிடுவாங்க தெரியுமா?
ஆ
ஏங்க என்னங்க பாவா அத்தான் ஏ செவிட்டு பையலே அப்படி கூப்பிடுவாங்க.
ஆ ஆ தெரியுது.
But I am from decent family. நான் என் புருஷ் எப்படி கூப்பிடுவேன் தெரியுமா? எப்படி கூப்பிடுவேன் தெரியுமாக்கா?
ஆ
நாதா நாதான் தான் கூப்பிடுவேன்.
ஏன் நாதான் நாதான் கூப்பிட்றீங்க?
ஏன் நாதா நாதான் கூப்பிடுறேன் தெரியுமா? அது ஒரு நாதாரி.
சரி,
மாமா மாமான்னு பெண்கள் கூப்பிட்டு ஆண்கள் மயங்கிறாதீங்க.
ஆ
மாமானா மாங்கா மடையன்னு அர்த்தம். நடுவில் மேக்ஸிமம் படி நான் பட்டிமன்றத்துக்கு வந்துருவேன் பைய தூக்கிட்டு.
ஆ
என் புருஷன் தான் வீட்டில் இருப்பார். ஒரு நாள் நான் வீட்டில் இருந்தேன், என் புருஷன் சென்னைக்கு போயிட்டாரு. ஒரு நாள் ஆச்சு, 2 நாள் ஆச்சு, 3 நாள் ஆச்சு, மனுஷன் வரவே இல்லைங்க.
ஆ ம்
3 நாள் கழிச்சு ரொம்ப போர் அடிச்சிச்சு. பிள்ளைகளாம் வேறு ஹாஸ்டல் இருக்குது, தனியாக இருக்கும் வீட்டில். ரொம்ப போர் அடிச்சிச்சு. பக்கத்து வீட்டில் கமலாக்கா கமலாக்கான்னு ஒரு அக்கா அழகாக சிவப்பா குண்டா இருக்கும்.
ஆ
அந்த அக்காட்ட போய், அக்கா அக்கா என் புருஷன் ஊருக்கு போயிட்டாரு, ரொம்ப போர் அடிக்குது, செத்த வாங்கலேன் பேசிக்கிட்டே தூங்கலாம்னு. அந்த அக்கா சிரிச்சுக்கிட்டே சொல்லுது, உங்கள் வீட்டில் எல்லாத்துக்கும் இதே வேலையாக போச்சு, போன வாரம் நீ ஊருக்கு போயிட்டுன்னு உன் புருஷன் கூப்பிட்டான், இன்னைக்கு நீ கூப்பிட்றதியா?
ம் ஹே
இவ்வளோ பிரச்சனை ஓடுது நடுவர்களே. நடுவர்களே, பணமே பிரதானமாக இருக்கிற வீட்டில் என்ன பிரச்சனை வரும்னு இப்போ சமீபத்தில் காட்டினாங்க.
ஆ
என்ன தெரியுமா? ஏக் லேடி 52 ஆம்பளை லைஃப் காலி.
ஆமாம்.
ஒரு பொம்பளை 52 ஆம்பளை ஏமாத்திட்டாங்க.
ஆ ஆ
அந்த துன்பத்தை கூட எங்கால் துன்பமா எடுத்துக்கல.
ஆ
ஒருத்தன் அதுக்கு மீம்ஸ் போட்டிருக்கான். எப்படி போட்டிருக்கான் தெரியுமா? கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு.
ம்
கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு. தெரிந்தது 52, தெரியாதது எத்தனையோ. அதுல ஓடி வந்து இன்னொருத்தன் கமெண்ட் போடுறான்.
ஆ
எப்படி போடுறான் தெரியுமா? ஏன் ஒரு பெண் 52 ஆண்களின் வாழ்க்கையை கெடுத்தார் என்று எழுதுகிறீர்கள்?
ம்
52 ஆண்களின் வாழ்க்கையை இன்ப ஒளி ஏற்றினார் என்று எழுதுங்கிறாயா.
பா
எவ்வளவு பிரச்சனை எல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கு தெரியுமா? இதெல்லாம் பணம் பணங்கிற ஒருத்தர் ஃப்ளைட்டில் போய், இப்போ முடிச்சிடறேன், ஃப்ளைட்டில் போயிட்டே இருக்காங்க.
ம்
அமெரிக்காவுக்கு ஃப்ளைட் இந்தியாவிலேருந்து போயிட்டே இருக்கு.
சரி.
திடீர்னு போகும்போதே அப்படியே ஃப்ளைட் ஸ்டாக்னேட் ஆகுது, அப்படியே தடுமாறுது.
ம்
தடுமாறினோடனே ஒருத்தவங்க அல்லான்னு கும்பிட்றாங்க, ஒருத்தவங்க ஏசுன்னு கும்பிட்றாங்க, ஒருத்தவங்க காந்தின்னு கும்பிட்றாங்க. ஒவ்வொருத்தரும் அவங்க குலதெய்வத்தை கும்பிட்றாங்க.
ம்
ஒரு குழந்தை மட்டும் 7 வயசு தான் அந்த பிள்ளைக்கு. அந்த பிள்ளை உட்காந்து கேம்ஸ் விளையாண்டுட்டு இருக்கு. என்ன மாதிரி கேம்ஸ் விளையாண்டுக்கிட்டு இருந்துச்சு.
ம் ம் ஓ.
கேம்ஸ் விளையாண்டோடனே அந்த ஃபாதருக்கு கோவம் வந்துருச்சு.
ம்
நாங்கள் பெரியவங்கெல்லாம் சாமி கும்பிட்றோம், உனக்கு கொஞ்சம் கூட உயிர் பயம் இல்லையா?
ம்
ஃப்ளைட்டு கீழே விழுந்தா எல்லாரும் செத்து போயிடுவோம் தெரியுமா உனக்கு, சாமி கும்பிடு அப்படின்னாரு. உடனே அந்த பொண்ணு சிரிச்சுக்கிட்டே சொல்லிச்சு, கவலைப்படாதீங்க தாத்தா, ஃப்ளைட் பத்திரமா போய் அமெரிக்காவில் இறங்கிரும். எப்படி நீ இவ்வளோ உறுதியாக சொல்கிற? பைலட் யார் தெரியுமா? எங்கள் அப்பா. எங்கள் அப்பா எப்போதும் என்னை சாக விட மாட்டார், கண்டிப்பாக ஃப்ளைட்டை காப்பாற்றுவார் அப்படின்னு சொல்லிச்சுன்னா அதான் ஒரு தகப்பனுக்கும் பெண்ணுக்குமான உள்ள உறவு நடுவர்கள். இன்னும் ஒரு படி மேலே போய் சொல்லணும்னா, நம்ம வந்து கடைகளில் போய் கீரை கடை அந்த கடைகளெல்லாம் போய் வேகமாக பேரம் பேசுவோம். 100 ரூபாய்க்கு 3 குடு, 10 ரூபாய்க்கு 3 குடு, 15 ரூபாய்க்கு 4 குடு அப்படின்னு சொல்லி பேரம் பேசுவோம்.
ம்
அந்த பேரம் பேசக்கூடிய மக்கள் இங்கே யாரும் இல்லை, இருந்தாலும் டிவியில் ரெக்கார்ட் பண்ணுறதுனால நான் சொல்கிறேன். அப்படி இருந்தால் தயவு செய்து வயதானவர்கள் ஏதாவது விற்று பிழைத்தால் அதை வாங்குங்கள். ஏன் தெரியுமா? நீங்கள் நெக்லஸ் போட்டால் கழுத்து அழகாக இருக்கும், வளையல் போட்டால் கை அழகாக இருக்கும், கொலுசு போட்டால் கால் அழகாக இருக்கும்.
ம் ஆஹா
ஆனால் பெத்த அம்மா அப்பாவுக்கு சோறு போட்டால் தான் நீங்களே அழகாக இருப்பீங்க. உங்கள் பெத்த அம்மா அப்பாவுக்கு நீங்கள் சோறு போடாட்டினா கூட மற்ற அம்மா அப்பா வயசானவங்க ஏதாவது விற்றா அதை வாங்குங்கள் என்பதை இந்த பட்டிமன்றத்தில் ஒரு கோரிக்கையாக நான் வைக்கிறேன் நடுவர் அவர்களே.
ஆஹா.
நடுவர்களே, பணம் என்பது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம்.
பணத்தை நாங்க வேண்டான்னு சொல்லலை, ஆனா நிறைவான நிம்மதி எது தரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா பாசம்தான் தரும். வயநாடு இப்ப நீங்க பாத்தீங்க, இந்த வயநாடு கொள்ளை போகும்போது நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், அந்த டிவியில காமிச்சான் எல்லாரும் நைட்டு 1 மணிக்கு அது வாட்டுக்கு சரசரன்னு சரியுது.
ஆமாம். ம்
கேமரா எடுக்க கூட ஆள் இருந்திருக்க மாட்டாங்க. மறுபடி சரிவு எடுக்கிறான். அந்த சரிவை எடுக்கும்போது ஒரு தாயோ ஒரு அப்பாவோ ஒரு அண்ணனோ என்ன பண்ணாங்க தெரியுமா? ஐயோ இது என் தங்கச்சி, அதோ இது என் மூத்த பிள்ளை, இது என் இளைய பிள்ளை, இது என் தங்கச்சின்னு பிள்ளைகளை கட்டி பிடிச்சிக்கிட்டு உருவங்கள் எல்லாம் உயிர்கள் எல்லாம் ஒன்றாக ஒன்றாக கரைந்து ஓடி வந்ததை வெளியே, யார் இது எங்க வீட்டு கிரைண்டரு, இது வீட்டு எங்க மிக்சி, இது எங்க 10 பவுன் வைர நெக்லஸ் அப்படின்னு யாரும் அதை எடுத்துட்டு சாகலைங்க.
ம் ம்
உறவுகளை கட்டி கொண்டுதான் செத்தார்கள் என்று சொன்னால் வாழ்க்கை நிதர்சனமான உண்மை அதுதாங்க.
ஆகவே
சுனாமியில பெரிய சுனாமி வந்து நிறைய பேர் இது இறந்துட்டாங்கன்னு வீட்டுக்கு 1 லட்ச ரூபா பணம் கொடுத்தாங்க.
ம்
ஒரு அம்மா வந்து 6 வயசு குழந்தைய தொலைச்சிருச்சு. அந்த அம்மாவுக்கும் 1 லட்ச ரூபா கொடுத்தாங்க, குழந்தை சுனாமியில போயிருச்சுன்னு. ஒரு 4 மாசம் கழிச்சு அந்த குழந்தை வந்துருச்சுங்க வீட்டுக்கு.
ம்
வந்த உடனே இந்த அம்மா அந்த பணத்தை எடுத்துக்கிட்டு பிள்ளையும் தூக்கிக்கிட்டு நேர முனிசிபாலிட்டிக்கு போய் என் குழந்தை கிடச்சிட்டான், எனக்கு 1 லட்சம் வேண்டான்னு. அங்க இருந்த அதிகாரிலாம் சொன்னாங்க, பார்த்தவங்கள பார்த்தா பாவமா இருக்கு, ஒரு பொட்டி கடை வச்சாது பிழைச்சிக்கோங்க, அதனால இதை வேண்டான்னு சொல்லாதீங்க, கொண்டு போங்க அப்படின்னாங்க.
ம் ம்
உடனே அதுக்கு அந்த அம்மா சொல்லுச்சு, என் பிள்ளை தொலைஞ்சிட்டான்னா கவர்மெண்ட் எனக்கு 1 லட்ச ரூபா கொடுத்துச்சு, என் பிள்ளை தொலைஞ்ச பிறகு இந்த 1 லட்ச ரூபா பீரோக்குள்ள இருந்துச்சு, இந்த 1 லட்சத்துல இருக்கிற ஒரு காகிதம் கூட என்னை அம்மா என்று கட்டி அணைக்கவில்லை.
ம் ம்
அப்படி உயிரற்ற பணம் எனக்கு வேண்டாம், உயிருள்ள என் பிள்ளைதான் வேண்டும்னு சொன்னா. எதிரணில வந்து நிறைய மனைவிகளை குறை சொன்னாங்க. மனைவிங்கிறவ சாதாரண இல்லைங்க.
ம்
துணைவி, தடாகி, கண்ணாட்டி, கற்பால், காந்தை, வீட்டுக்காரி, கிருகம், கிளத்தி, குடும்பினி, பெருமாட்டி, பாரியால், பொருளால், இல்லத்தரசி, மனையிருமகள், வதுகை, வாழ்க்கை, வேட்டாள், சாணி, சீமாட்டி, சூரியை, யசோகை, தாட்டி, தாரம், நாச்சி, பறவை, பெண்டு, பத்தினி, ஆமினி, அன்பினி, ஆட்டி, அகமுடையாள், ஆம்படையாள், நாயகி, பெண்டாட்டி, ஊழ்த்தக்கு துணை, குழி, வல்லபி, ஆயந்தி, ஊடை என்ற 64 பெயர்கள் கொண்டவள் பொண்டாட்டி. பொண்டாட்டியை சாதாரண நினைக்காதீங்க, அவள்தான் குடும்பத்தின் வழிகாட்டி, உன் பிள்ளைக்கு கைகாட்டி, உன் பிள்ளைக்கு பாலூட்டி, பின் சோறு ஊட்டி, நீ சொல்வதற்கெல்லாம் தலையாட்டி, அதனால் அவள் பெண்டாட்டி என்று சொல்லி கணவன் மனைவி உறவு, அம்மா அப்பா உறவு, பிள்ளைகளுடைய உறவுதான் வாழ்க்கையிலே நிறைந்த மகிழ்ச்சி தரும் என்று சொல்லி நல்ல வாய்ப்பு கொடுத்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி விடைபெறுகிறேன்.
ஆ ம்.
நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.